என்னை ஆதரிக்கும் அனைத்து சகோதரர் மற்றும் சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று முக்கியமான பதிவு. நேற்று ஈவினிங் மதியம் 5:30 மணிக்கு ஒரு பதிவு ஒன்று போட்டேன். அந்த பதிவானது டிட்வா புயலை பற்றி. அனைத்து மீடியாக்களும் டிட்வா புயல்கள் வீக்கடைந்து வீக்கடைந்து சொல்கிறார்கள். ஆனால் நான் புவியியல் படித்ததனால், அதை பற்றி எனக்கு தெரிந்த அறிவு நாலேஜ் இருந்ததனால் திரும்ப நான் பதிவு போட்டேன். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய மழை வரும் என்று நைட்டு முழுவதும் இன்று காலை முழுவதும் சொன்னேன். இப்போ டிட்வா அந்த தீவிர காற்றழுத்த மண்டலம் சென்னைக்கு அருகே 30 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அதனால் சென்னை, அதை சுற்றியுள்ள மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, சென்னை, செங்கற்பட்டு, திருவள்ளூர், மிஞ்சி மிஞ்சி போனால் வெள்ளூர், இது இத்தனை மாவட்டங்கள் மிகப்பெரிய மழையை சந்திக்குள்ளன. சென்னை நிறைய ஏரியா தண்ணியில் மிதக்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தாழ்வான பகுதிகள் மக்களே உஷாராக இருங்கள், யார் அலட்சியமாக இருக்க வேண்டாம். இன்றைய மாலை முதல் மிகப்பெரிய மழையை தரவுள்ளது, மிக அதிகமான மழையை தரவுள்ளது. உங்களுடைய குழந்தைகளையும் பெற்றோர்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன், யாரும் அலட்சியமாக இருந்துட வேண்டாம். மிகப்பெரிய மழையை சந்திக்க உள்ளீர்கள். தேவையான பொருட்களை, அன்றாட தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மழை இன்றைய இரவு முழுவதும் 35 சென்டிமீட்டர் மேல் மழை வர வாய்ப்புள்ளது. நாளைக்கு மழை வரும், நாளன்னைக்கு இதனுடைய கண்டினியூ ஆகும். டிசம்பர் 5 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். சாதாரண எண்ணிட வேண்டாம். இந்த டிட்வா சைக்ளோன் மிகப்பெரிய ஆபத்தை தரவுள்ளது. நன்றி மக்களே. எனக்கு இதை பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் தெரிவிங்கள். வணக்கம்.